சந்தோஷம். குடும்ப பாரம், தொடர்ந்து பிரச்சனை, பணம் நெருக்கடி, சாதிக்க முடியாத சூழ்நிலை, பணியிடத்தில் எது செய்தாலும் அங்கே எடுபடாத ஒரு செயல், எவ்வளோதான் திறனும் திறமையும் அடங்கியிருந்தாலும் கூட நம்மை சுற்றி நடக்கின்ற சில நிகழ்வுகள் வேறு விதமாக நம்மளை காட்டி கொடுத்து விடுகிறதாம். அந்த கணங்களில் நீங்கள் செய்ய வேண்டியக்கூடியது ஒரே வேலை, அமைதியாக இருப்பதும், புன்னகையோடு உன்னால் இயன்ற விஷயங்களை செய்வதும், முடிந்த அளவு கடந்த கால நிகழ்வுகளை உள்வாங்கிக் கொண்டு அதிலிருந்து சரி செய்து பாதையை மாற்றி அமைப்பது, பிற்காலத்தில் இந்த நிகழ்வுகள் வராமல் இருக்க தன்னை தற்காத்து கொள்வது, தன்னை சார்ந்த பிரச்சனைகளை எப்படி சரி செய்வது என்று சிந்தித்துக் கொள்வது, அதற்காக இறையோடு நீங்கள் அமர்ந்து சிந்தித்து இறை அருளையும் குரு அருளையும் பெற வேண்டும். நீ நீயாக இருக்க உனக்குள் ஆலோசனை தேவைப்படுகிறதே தவிர அடுத்தவர்கள் ஆலோசனை உன்னை எக்காரணத்தை கொண்டும் அடுத்தபடியை ஏற்ற முடியாது என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். முதலில் நமக்குள் இருக்கின்ற அந்த ஆழ்மனதில் இருக்கின்ற உன்னுடைய பிரச்சனைகளை நீங்கள் சரி செய்தால் மட்டும்தான் இந்த பிற்காலத்தில் அதிலிருந்து மீண்டும் இன்னொரு புதிய வாழ்க்கை தொடங்குவதற்குண்டான சாத்தியக்கூறு உள்ளது என்கிறது ஒரு அறிவியல். ஆம் நண்பர்களே, நிறைய நேரங்களில் நமக்கு மனதிற்கு தேவைப்பட்ட ஒரு நல்ல இசைகளையும் அமைதியாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் அந்த கடந்த கால பிரச்சனைகளிலிருந்து விடுபடக்கூடிய அந்த சிந்தனையும் சீர்தூக்கி பார்த்தால் அடுத்த செயல் நிச்சயமாக நல்ல மாற்றங்கள் நிகழும் என்பது எந்த சந்தேகமும் இல்லை என்கிறது ஒரு பாடம். சந்தோஷம். வாழ்க வளமுடன்.